முன்னிலை வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற உள்ளது இதில் இருந்து தெரிய வருவது உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள் அதேபோல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் பணி தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் அனைத்துமே இதை எதிர்த்தன அதற்கு காரணம் பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய பெயர்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தனர் அதோடு நகரப்பகுதியிலே மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பகுதியிலே வசிக்கின்றவர்கள் அந்த பகுதியில் இருந்து வேறொரு இடத்திற்கு குடிபெயர்கின்றார்கள் அப்படி குடிபெயர்களுடைய வாக்காளர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வந்தனர் அதையெல்லாம் எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இறந்தவர்கள் குடி உயர்ந்தவர்கள் போலி வாக்காளர்களை கண்டறிந்து அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும் அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் எஸ்ஐஆர் பணி என்பது மிக முக்கியம் இருபத்தி ஓர் ஆண்டு காலமாக இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளவில்லை இதற்கு முன்பு எட்டு முறை எஸ்ஐ பணி மேற்கொள்ளப்பட்டுகின்றன இருபத்தி ஆண்டு காலமாக இந்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால் இறந்தவர்களும் ஒரு இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்ந்தவர்களும் அந்த வாக்காள தொடர்ந்து இடம்பெற்று வந்த காரணத்தினால் ஒவ்வொரு தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் அப்படியே அந்த வாக்காளி இடம்பெற்று வந்தது இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது வீடு வீடாக பி சென்று அவளை விசாரித்து அந்த வீட்டில் வசிக்கின்ற உரியவரிடம் வாக்காளர் படிவுகளை கொடுக்கப்பட்டு அதை பெற வேண்டும் அதுதான் எஸ்ஐஆர் பணியுடைய திட்டம் நடைமுறை ஆனால் தமிழகத்தில் இந்த எஸ் பணி பல்வேறு மாவட்டங்களிலும் சென்னை மாநகரம் பல்வேறு மாநகராட்சியிலும் சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றனர் இதற்கு காரணம் அரசாங்கம் இதிலே தலையிடுகிறது சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பி எல் நியமிக்கப்பட்டவர்கள் நான்காவது தான் படித்திருக்கிறார் அவர்கள் எப்படி போய் வாக்காளர்களிடத்தில் இந்த வாக்காளர் படிவத்தை கொடுத்து அந்த வாக்காளர்கள் எடுத்துச் சொல்ல முடியும் விவரங்களை இதை நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெரிவித்தும் கூட அதையெல்லாம் மாற்றாமல் இருக்கின்றார்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எஸ்ஆர் எஸ்ஐஆர் பணி முறையாக நடைபெறக்கூடாது என்று பல அதிகாரிகள் இதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் அவர்களுக்கு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது இது மிக மிக கண்டனத்துக்குரியது அரசு அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக அனைத்து பணியாளர்கள் நியமிப்பதில்லை அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளாகவும் மாநகராட்சியில் இருக்கின்ற ஆணையர்கள் அவர்களுடைய இன்னை மாநகராட்சி என்ற ஆணையார்தான் தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றனர் அவர்கள்தான் இந்த பிஎல்ஓ எல் அலுவலர்களை நியமிக்கின்றார்கள் அப்படி அவர்கள் அலுவலை நியமிக்கின்ற பொழுது தகுதியானவர்களை நியமிக்காத காரணத்தினாலே பல்வேறு இடங்களிலே குளறுபடி இருந்து கொண்டிருக்கின்றது இந்த எஸ்ஐஆர் பணியிலே இனிமேலாவது தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த மாநகராட்சியிலே எந்தெந்த மாவட்டத்திலே இப்படி எஸ்ஐ ஆர் பணிக்கு முரண்பாடாக செயல்படுவார் எல்லாம் கண்டறிந்து உண்மையான பட்டியல் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த

அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும் இதை யார் செய்வது அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சியில் ஆணையால் தான் செயல்படுத்த அவர்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால இந்த குழப்பம் அது மட்டும் இல்ல காலதா போதாதுங்கிறீங்க ஒரு தேர்தல் அறிவிச்சு ஒரே மாசில் முடியுது அறிவிக்கப்பட்ட பதினாலு நாள்ல நாமினேஷன் தாக்கல் பண்ணி முடிச்சிடறாங்க பதினாலு நாட்கள் வாக்குகள் கேட்கிறோம் அது முடிஞ்ச பிறகு மூன்று நாள் கழிச்சு வாக்கு ஆக வாக்குறாங்க அறிவிக்கப்பட்டு தேர்தல் நாமினேஷன் போட்டு வாக்குகள் சேகரிக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்க முடிவதே முப்பது நாளில் அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு புயல்வா நியமிக்கிறாங்க அது குறிப்பிட்ட மாதிரி ஒரு முந்நூறு வீடுக்கு மேல இருக்காது சுமார் ஆயிரத்தி வாக்குகள் வாக்காளர் வீட்டுக்கு சென்று இந்த வாக்காளர் படிவத்தை வழங்க வேண்டும் இல்லாத அதாவது அவர் செல்லுகின்ற பொழுது வீட்டில் இருந்தால் மீண்டும் அந்த படிவத்தை சம்பந்தப்பட்ட வாக்காட்டை கொடுக்க வேண்டும் இது நடைமுறை அது மட்டுமில்ல ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட தேர்தல் நடைபெறுகின்ற நாளுக்கு முன்பாக ஒரு வார்த்தைக்கு முன்பு ஐந்தே நாளில் அந்த வாக்காளருடைய அடையாள செழிப்பு கொடுக்கிறாங்க அஞ்சு நாளில் கொடுத்துறாங்க அப்படி ஐந்து நாட்களில் தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் அடையாள சிலிப் கொடுக்கின்ற பொழுது ஏன் ஒரு இந்த படிவத்தை கொடுத்து வாங்க முடியாது வேண்டும் என்றே அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வராங்க சென்னை மாநகராட்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்கள சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்ச எடப்பாடி என்ற ஐயாயிரத்தி அறுநூறு பேர் இறந்தவர்கள் மட்டும் தொடர்ந்து வாக்கள் பட்டியல் இடம்பெற்று எங்களுடைய கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஏஆர் வருவதற்கு முன்பாகவே அதை இறந்தவர்கள் வாக்காளர் இறந்தவர்களை வாக்காளி விடுவிக்க வேண்டும் அதோட இரட்டை வாக்காளர் இரண்டு இடத்தில் வாக்காளர் அவருடைய பெயர் குடி நகரத்திலிருந்து அந்த வீட்டிலிருந்து வேறு வீடுக்கு மாறி போய் பல ஆண்டு இருந்தால் அவருடைய பெயர் அதோட போலி வாக்கால் இதையெல்லாம் கண்டறிந்து முறையாக மாவட்ட ஆட்சித்த சுமார் பத்தாயிரம் பேர் எடப்பாடி சட்டமன்றத்தை மூட்டி சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் அது மட்டும் இல்ல சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இறந்தவர்கள் பட்டியலே இருக்கின்றார்கள் பல ஆண்டுகளாக குடி பயந்தவர்களின் பெயர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கின்றது கோழி வாக்காளர்கள் இருக்கிறது இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று பல முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிக்கு கொடுத்தோம் அவர் நீக்கவில்லை அதனால் நாங்கள் நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் சென்று ஆர்கே நகரில் சுமார் முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டது கரூர்ல பத்தாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தன அதோட இப்ப டி நகர்ல பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் அதோட இரட்டை வாக்காளர்கள் இருப்பதை எல்லாம் கண்டறியப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் அப்ப தேர்தல் ஆணையம் இந்த எஸ் பணி மேற்கொள்கின்ற பொழுது இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இறந்தவர்களும் குடிபெயர்ந்த மாற்று இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் இரட்டை இப்படி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இதில் இடம்பெற்றிருக்கு தேர்தல் வகிக்கின்ற பொழுது இதையெல்லாம் பயன்படுத்தி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக கள்ள ஓட்டு போடுவது திருட்டு ஓட்டு போடுவது அதுதான் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க ஆக பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த இறந்தவர்கள் வாக்கை நீக்கப்பட்டுவிடுவார்கள் அதில் முறைகாடாக இருக்கின்ற வாக்காளர் வாக்காள் பண்ணி இருந்து வெளித்து விடுவார்கள் அதனால் திருட்டு ஓட்டு போட முடியாது இன்றைக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கள்ள ஓட்டு போட முயற்சியின்ற வரை திமுக நிர்வாகி எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவல்துறை ஒப்படைத்தோம் அந்த திருட்டு ஓட்டு பிடித்து ஓட வந்தவரை பிடித்துக் கொடுத்ததற்காக அவரை பதினைஞ்சு நாள் சிறையில் அடைச்சாங்க அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடாது என்பதற்குத்தான் எஸ்ஐ ஆரை நாங்கள் ஆதரிக்கிறோம் சரி சரி திமுக பொதுமக்கள்கிட்ட முறைகேடு இருக்கு அது சட்டவிரோதமா ஆட்சிக்கு வரதுக்காக தேர்தல் நடத்தை பொதுமக்கள் மத்தியில திமுக சொல்றாங்க ஆனா நீதிமன்றத்தில் போயிட்டு இது வந்து காலதாமதம் இன்னொரு வருவாய்த்துறை மழைக்காலங்கள பணியாற்றணும் அப்படின்னு அங்க ஒரு கருத்து இங்க ஒரு கருத்து இரட்டை கருத்து இதை எப்படியாவது நிறுத்த வேணும் அதுக்கு பல்வேறு காரணங்களை நான் விளக்கமா சொல்லிட்டேன் ஒரு மாதம் பொது மாதம்

அவர்களுக்கு கலை அப்படிப்பட்ட நிலையெல்லாம் எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டியதற்கு தான் இந்த எஸ்ஆர் எஸ்ஐஆர் பணி முழுமையாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதற்கு தான் இதெல்லாம் தான் அகிலேஷ் யாதவ் சொல்லி அதி சதி எப்படி செய்ய முடியும் வாக்காளர் வாக்காளர் பட்டியல போட்டாதாக செய்யக்கூடிய வாக்காளர் எல்லா போர்ல எடப்பாடியும் ஒரு பாகம் இருக்குது ஆயிரம் வாக்காளர்கள் இறந்தவர்கள் பல இடத்தில் குடியிருந்து வேறு இடத்திற்கு மாறியவர்கள் இரட்டை வாக்காளர்கள் இப்படி சுமார் ஐம்பதாயிரம் வாக்கு இருக்குதுங்க அதுக்கு தான் உதாரணமா சொன்னேன் ஆர்கே நகரில் பல முறை நாங்க முயற்சி செஞ்சு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகள்கிட்ட அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று முறையாக பட்டியலிட்டு புள்ளி உரத்தோட கொடுத்தோம் ஆதாரத்தோடு கொடுத்தோம் நீக்கல பிறகு நீதிமன்றம் போனோம் நீதிமன்றம் போனாட்டி தான் நீதிமன்றம் ஆணைப்பு தீர்ப்பு கொடுத்து இதையெல்லாம் அவள் கொடுக்கப்பட்டது சரியா தவறா என்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்கள் நீக்கப்பட்டாங்க இன்னும் பதினாலாயிரம் வாக்குகள் நீக்கப்படாமல் இருக்கு ஒரு ஆயிரம் ஓட்டுனா அப்புறம் ஏன் அறுபதாயிரம் பேர் அறுபது லட்சம் பேர் வராது வரும் யாருக்கு எந்தவித தவறும் கிடையாது இந்த கட்சி அந்த கட்சியும் நேர்மையான பட்டியல் இடம்பெற வேண்டும் எல்லா கட்சியுமே பிஎல்ஏ டூ எட்டு போட்டுக்கிறாங்க ஆனா இப்படி திமுக பேசிக்கிட்டு ஒவ்வொரு பாகத்திற்கும் திமுக கட்சிக்காரர் வீடு வீடா கூட போயிட்டு இருக்காங்க எல்லா ஊடக நண்பரும் பத்திரிகை தெரியும் உங்களுக்கும் தெரியும் மற்ற கட்சிக்காரர்களுடைய விட திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்த பெயில் எட்டு அந்த பெயில் வீடு வீடா போயிட்டு இருக்கிறாங்க அதையெல்லாம் புகைப்படம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் அண்ணாமலை மீது தற்போது வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு அவர் கர்நாடகாவில் வில்லா கட்டிட்டு இருக்காங்க ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பட்டியல வெளியிடுவேன் ஊழல் பட்டியல திமுக பட்டியல வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து நான் வீடு வாடகைக்கு தான் இருக்கேன் நண்பர் தான் கொடுக்குறேன் அதை பத்தி முழுவதும் எனக்கு தெரியாது நீ பத்திரிகையில வந்து ஊடக செய்தி வச்சுட்டு கேட்டா கேட்டால் பதிலளிக்க முடியாது கோடி மின்வாற்றி கொள்முதல்

சரியா தவறா என்பது அப்படின்னா தான் தெரியும் அது மட்டும் இல்லை முப்பதாயிரம் கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் வைப்பதற்கு மிகப்பெரிய ஊழல் நடைபெற இருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க பல நிறுவனத்திட்ட இது குறித்தும் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுநலவனுக்கு தொடரும் ஏன்னா முப்பதாயிரம் கோடி சாதாரணமில்லை திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த அரசாங்கம் அந்த கொள்முழுவதை அதிகரித்து அதில் முறைகேடு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது அதிமுக இது எல்லாம் முழுமையாக வெளிவந்த பிறகு இந்த டெண்டர் வேரெல்லாம் முழுமையாக வெளி வந்த பிறகு அதை தவறி இருக்கும் பட்சத்தில் சட்ட சட்டநீதியாக சந்திப்போம் என்று தெரிவித்து அனைத்து ஊடகங்கள் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை எதிர்கட்சிகள் நாட்டில் எல்லாமே ஆறு தவிர்த்த மிக எதிர்க்கட்சி தான் நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி எதிரி பார்க்காதீர்கள் எதிர்கட்சியாக பாருங்கள் இந்த எதிர்க்கட்சி தான்ல